வாடகை வீடு ஒப்பந்தம் தொடர்பாக மத்திய அரசு புதிய விதிமுறைகளை கொண்டு வந்துள்ளது. அது குறித்து வரைகலை உதவியுடன் விளக்குகிறார் நெறியாளர் சிவரஞ்சனி.
வீட்டு உரிமையாளர்கள், வாடகைதாரர்கள் இந்த இருவருக்குமே வசதியா இருக்கக்கூடிய வகையில மத்திய அரசு சில புதிய கட்டுப்பாடுகளை, நெறிமுறைகளை இப்ப கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமா இப்போ வாடகைக்கு நீங்க ஒரு வர்த்தக கட்டிடமோ இல்ல வாடகைக்கு வீடோ எடுக்கிறீங்க அப்படின்னா அதற்கான ஒப்பந்த பத்திரத்தை பதிவது கட்டாயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கான காலக்கெடுவும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது நீங்க உரிமையாளரோட ஒப்பந்தம் மேற்கொண்டு இரண்டு மாதத்திற்குள்ளாகவே அந்த ஒப்பந்தத்தை நீங்க கண்டிப்பா பதியணும். சரி, இதை எங்க பதியலாம் அப்படின்னா, ஒண்ணு நீங்க ஆன்லைன் மூலமா பதியலாம், இதுக்குன்னு ஒரு போர்ட்டல் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல தாசில்தார் அலுவலகத்துல போய் இதுக்கு நீங்க பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒருவேளை நீங்க ரெண்டு மாசத்துல பதிவு செய்யல அப்படின்னா அதுக்கு பிறகு கொஞ்சம் காலக்கெடு கொடுப்பாங்க. அதை தாண்டியும் நீங்க பதிவு செய்யாம இருக்கும் பட்சத்துல ஐந்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம குடியிருப்புகளை பொறுத்த வரைக்கும் இப்போ சென்னை மாதிரியான மாநகரங்கள்ல எல்லாம் சில இடங்கள்ல ஒரு வருஷத்துக்கான வாடகையை அட்வான்ஸா கேட்பாங்க, சில இடங்கள்ல ஆறு மாசத்துக்கான அட்வான்ஸ் கேட்பாங்க. அப்படி இல்லாம இனிமே இரண்டு மாத தொகை தான் அதிகபட்சமா நீங்க அட்வான்ஸா கேட்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவே நீங்க வர்த்தக பயன்பாட்டுக்காக ஒரு இடத்தை வாடகைக்கு எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல ஆறு மாத தொகை வரைக்கும் நீங்க அட்வான்ஸா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இப்போ உரிமையாளர் வாடகையை ஏத்த போறாங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு முன்னாடியே சொல்லிடுவாங்க, அதுக்கு பிறகுதான் வாடகையை ஏத்தணும். அதுவும் ஒரு வருஷத்துக்கு இவ்வளவுதான் ஏத்தணும்னு சில கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும். ஆனா இது எவ்வளவு அப்படின்ற விவரங்கள் இன்னும் வெளிவரல. அதே மாதிரி இப்போ நீங்க இடத்த வாடகைதாரரை இடத்த காலி பண்ண சொல்லி சொன்னா அதுக்கும் முன்கூட்டியே அவங்க தெரிவிக்கணும். போதுமான கால அவகாசம் கொடுத்துதான் நீங்க அவங்கள காலி பண்ண சொல்லணும் அப்படின்ற விதியும் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் மீறி இதுல சிக்கல்கள் ஏற்படுது அப்படின்ற பட்சத்துல இதுக்குன்னு இருக்கக்கூடிய நீதிமன்றத்தையோ இல்ல தீர்ப்பாயத்தையோ வாடகைதாரரோ இல்ல வீட்டு உரிமையாளரோ அணுகுவாங்க. அப்படி வரக்கூடிய வழக்குகளும் ரொம்ப காலம் எடுத்துக்கிட்டு பிரச்சனை முடியாமே இருக்கும். இனி அந்த மாதிரி இல்லாம ஆறு மாதத்திற்குள்ளாக அதை தீர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடும் கொண்டு வரப்பட்டிருக்கு.